Praise the Lord. இயேசுவின் ரத்தம் ஜெயம். தினமும் இயேசு நிகழ்ச்சிக்கு உங்களை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வரவேற்கிறேன். செய்தியின் தலைப்பு: கர்த்தரோடு பழகுதல், கற்பனைக்கு எட்டாத ஆசீர்வாதம். ஆதார வசனம் யோபு இருபத்தி ரெண்டு இருபத்தி ஒன்று. நீர் அவரோடு பழகி சமாதானமாயிரும், அதனால் உமக்கு நன்மை வரும். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, மேற்கண்ட வசனத்தில் மூன்று வார்த்தைகள் வல்லமையை தன்னகத்தே கொண்டு விளங்குகிறது. ஒன்று பழகுதல், இரண்டாவது சமாதானமாயிருத்தல், மூன்றாவது இதனுடைய ரிசல்ட். இதனுடைய ரிசல்ட் என்ன? நன்மைகள், ஆசீர்வாதங்கள், மேன்மை, கனம், பரிபூரணம் எல்லாம் உள்ளடக்கியது. குடும்பத்திலையும் சரி, வேலை ஸ்தலத்திலையும் சரி, பிஸ்னஸ்லையும் சரி, நண்பர்கள் குழுவிலும் சரி, சபையிலும் சரி, இந்த முதல் ரெண்டும், அதாவது பழகுதல், சமாதானமாயிருத்தல், நாம் செய்வது, நாம் செய்யக்கூடியது, நம்முடைய பங்கு, நம்முடைய பொறுப்பு, நம்முடைய கடமை அவசியம் கடைப்பிடித்தல் இருந்தால் இது நூறு பர்சன்ட் பர்ஃபெக்ஷனோடு இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் நூறு பர்சன்ட் ஆர்வத்தோடு அர்ப்பணிப்போடு இருந்தால் அந்த ரிசல்ட்டு நூறு நூறு மடங்காக பலன் தரும். எந்த காரியத்துக்கு அர்ப்பணிப்பு அவசியம். தம்மையே நம்மையே நாம் அர்ப்பணித்து கொள்ள வேண்டும். இல்லாவிட்டால் பல திசையில் நாம் பறந்து விடுவோம். பழகுதல், சமாதானமாக இருத்தல் என்பதற்கு ஒரு உதாரணம் சொல்லி நான் விளக்குகிறேன். ஒருவரோடு நாம் புதிதாக பழகுகிறோம். ஒருவர் இன்ட்ரடியூஸ் பண்ணி வைக்கிறார், பழகுகிறோம். கொஞ்ச நேரம் அமைதியாக இருக்கிறோம், பின்ன பேச ஆரம்பிக்கிறோம். அவர்களுக்கு நமக்கு பிடிச்சதெல்லாம் அவங்களுக்கு பிடிக்குது, அவங்களுக்கு என்னெல்லாம் பிடிக்குதோ அது நமக்கு பிடிக்குது, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அவங்க கிரிக்கெட்டு பிடிக்கும், எனக்கு பிடிக்குமே, ஆனால் அவ்வளவா தெரியாது என்று சொல்லுகிறோம். பேச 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 இந்த நட்பு நமக்கு வேண்டும் என்று நாம் உறுதி எடுக்கிறோம். அடுத்து அவருக்கு கிரிக்கெட் பிடிக்கும், அவரோடு நன்றாக பழக வேண்டும், நாமளும் இந்த கிரிக்கெட்டை தெரிந்து கொள்ள வேண்டும் என்று நாம் அதற்கு ஒரு முயற்சி எடுத்து கற்றுக்கொண்டு அவரோடு இதை பற்றி பேசினால்தான் அவர் அதிகமாக பேசுகிறார் என்று வைத்துக் கொள்வோமே, பேசுகிறார், பழகுகிறோம். நாளாக நாளாக சமாதானமாக இருத்தல் என்பது எப்பொழுதுமே சுமூகமாகவே இருக்கும். நமக்கு பிடிச்சது அவருக்கு பிடிச்சது, அவருக்கு பிடிச்சது நமக்கு பிடிச்சது, நாம் சொல்கிறது அவர் செய்ய, சில முரண்பாடுகள் வரலாம். பழக்கத்தில் வரும்பொழுது ஏற்றுக்கொள்ளுது, சரி அப்படி செய்யலாம், அப்படி ஏற்றுக்கொள்ளுதல். நமக்கு வந்து வரும்பொழுது அவர் அதை ஏற்றுக்கொள்ளுது. இதுதான் சமாதானமாயிருத்தல். இது குடும்பத்திலும் வேண்டும், வேலை ஸ்தலத்திலும் வேண்டும், சபையிலும் வேண்டும், எல்லா இடத்திலும் வேண்டும். பழகுதோடு நின்றுவிடக்கூடாது. சமாதானமாக இதை ஏற்றுக்கொள்ள வேண்டும், பொறுத்து கொள்ள வேண்டும், அவர்களோடு இணைந்து கொள்ள வேண்டும். அதுதான் சமாதானமாயிருத்தல். அப்போ ஆண்டவரோடு எப்படி பழகிறது, ஆண்டவரோடு எப்படி சமாதானமாயிருத்தல், ஆண்டவரோடு பழகுறது பின்னாடி உங்களுக்கு நான் எப்படி விளக்குகிறேன். நான் அவரோடு இதற்கு இந்த பழகுதலுக்கு, கர்த்தரோடு பழகுதலுக்கு சமாதானமாக இருக்கு ஏதாவது அதிகம் செய்ய வேண்டுமோ, இது பத்திலையோ என்று சந்தேகப்பட வேண்டும். நான் வேதம் வாசிச்சது பத்திலையோ, நான் ஜெபிச்சது பத்திலையோ, நான் அதை செஞ்சது பத்திலையோ என்று நம்மை நாமே தரம் தாழ்த்தி கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை. அவர் ஒரு க ஒரு ஸ்கேல் வச்சு ஒரு தராசு வச்சு அளந்து கொண்டிருப்பதில்லை. அவர் அன்பைத்தான் எதிர்பார்க்கிறார், உங்கள் அர்ப்பணிப்பைத்தான் எதிர்பார்க்கிறார், உங்கள் இருதயத்தைத்தான் எதிர்பார்க்கிறார். நாம் இருக்க வேண்டிய இடத்தில் விதத்தில் இருந்தால் சகலமும் நம்மை தேடி வரும். ஒரு எல்லாம் நம்மளை தேடி வரும் என்பதை நீங்கள் மறக்கக்கூடாது. சரியா? அடுத்து வந்து நாம் ஆண்டவரோடு நம்மை கர்த்தரின் சிநேகிதன் என்று நம்மை அழைக்கிறார். அவர் எப்போவது ஊழியக்காரன் முதல்ல சிநேகிதன் என்று விட்டார். டாப் மோஸ்ட் சொல்லிவிட்டார். சிநேகிதன். நம்மை பற்றி அவருக்கு சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. அவர்தான் உண்டாக்கினார், உருவாக்கி வருகிறார், துணை செய்கிறார், ரட்சித்தார். ஆகவே அவர் நம்மை பற்றி தான் அறிந்திருக்கிறதை நம்மிடம் சொல்லாமல் நம்மை பற்றி நாமே தெரிந்து கொள்ள உண்மை நிலவரத்தை காட்ட அவ்வப்போது சில சில பேச்சு செயல்கள் மூலம் காட்டுகிறார். நம்மை பற்றி நமக்கே அவர் காட்டுகிறார். காட்டாவிட்டால் நம்ம என்னவோ என்று நினைத்து கொண்டிருப்போம். எதற்காக? நம்மை பற்றி மற்றவர்கள் அறிந்து புரிவதற்கு முன் நம்மை தோலுரித்து நமக்கே காட்டுகிறார், மாற்றிக்கொள்ள வேண்டும் என்பதற்காக. அடுத்தவர்கள் முன்பாக நம்மை தலைகவிழ்ந்து விட மாட்டார். வேஷமாகவே மனுஷன் திரிகிறான் என்பதை காட்டுவதற்காக. தெய்வ பயம் அடைய எப்படி செய்கிறார். அதுதான் நாம் அமைதியாக ஏற்றுக்கொண்டு மாறிக்கொள்ள. இதுதான் சமாதானமாக இருத்தல். அவரோடு பழகுகிறோம், பேசுகிறோம், ஜெபிக்கிறோம், எல்லாம் செய்கிறோம். சமாதானமாக இருத்தல் என்றான்னா அவர் சில சிக்ஷைகள் கொடுக்கும் பொழுது இது நன்மைக்கு, எங்கள் அப்பா எதை செய்தால் நன்மைக்கு ஏற்றுக்கொள்கிறோமே, அதுதான் சமாதானம். அது நாமாகவே செய்ய முடியாது, அதுக்கு கிருபை கொடுத்திருக்கிறார். தேவ சமாதானம் நம்ம இருதயத்தில் இருக்கிறது. தேவ சமாதானத்தின் ஆவியானவர் நமக்குள்ளே இருக்கிறார். அன்பு ஊற்றப்பட ஆவியானவர் நிறைவே நீங்கள் பெற்றிருக்கிறீர்கள். அதுதான் அன்பு, தேவ அன்பு, தேவ சமாதானம். அது ஒருவரும் எடுத்துக்கொள்ள அனுமதிக்கக்கூடாது. இப்போது பழகுதல் என்பதில் காலடி எடுத்து வைத்தவுடன் அந்த அண்ட சராசரத்தை படைத்தவரான சிருஷ்டி கர்த்தர் தாழ கீழே இறங்கி வந்து நம்ம நண்பரே என்று அழைக்கிறார். நீ என் நண்பர் என்று அழைக்கிறார், நீ என் பிள்ளை என்று சொல்லுகிறார். அவருக்கு அது அவ்வளவு பிடிக்கிறது. அவருக்கு பிடித்தது பிடிக்காதது, அவர் பாராட்டுவது அருவருப்பது, இவைகளெல்லாம் நாம் அறிந்து புரிந்து கொள்ள வேண்டும். அது அடுத்த ஸ்டெப். அப்பாவுக்கு என்ன பிடிக்கும், அப்பாவுக்கு என்ன பிடிக்காது, அதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். நாம் தெரிந்து கொள்ளும் பொழுதே அவர் நம்மேல் பிரியமாக இருக்கிறார். எத்தனை ஆர்வமாக படிக்கிறாள், எத்தனை ஆர்வமாக அதை தெரிந்து கொள்கிறாள். அடுத்த ஸ்டெப்பு அதை அபியாசப்படுத்துவது. ஐயோ, எங்கள் அப்பாவுக்கு இந்த செல்ஃபோனை நோண்டிக்கிட்டு இருக்கிறது பிடிக்காது, என் நண்பருக்கு பிடிக்காது, என் தகப்பனுக்கு பிடிக்காது என்று உடனே நாம் மாறுகிறோமே, அதில் சந்தோஷப்படுகிறார். ஒவ்வொன்றை பார்த்து பார்த்து அவர் ரசித்து கொண்டிருக்கிறார் என்பதை நீங்கள் மறக்க வேண்டாம். அவர் உங்களை விட்டு விலகுவதும் இல்லை, கைவிடுவதும் இல்லை. நீங்கள் ஒரு இடத்துக்கு போனால் அவர் உங்களோடவே வருகிறார். அப்போ நீங்கள் எங்கே அவரை கூட்டிக் கொண்டு போகிறீர்கள் என்பது கவனமாக இருக்க வேண்டும். சினிமா தியேட்டருக்கு கூட்டிகிட்டு போக முடியுமா அப்பாவை? அப்போ நீங்கள் போனால் அதற்கு பொருள் அதுதான். வேண்டாத டிராமாக வேண்டாத காரியங்களை பார்த்தால் அவரும் பா அவரும் அங்கே இருக்கிறார். அவருக்கு அது கஷ்டமாக இருக்கும் அல்லவா? நீங்கள் யோசித்து பாருங்கள். இப்படி இணை பிரியாதான் உங்களோடு இருக்கிறார். இவைகளைத்தான் எழுதி வேதாகமாக கையில் கொடுத்து விட்டார். அப்போ இந்த அற்புத உண்மையான கரிசனை கொண்ட நீங்காத நட்பு கொண்ட ஒருவருக்கு பிடித்தமானவைகள் நமக்கு பிடித்தமானதாக கொண்டு செய்ய வேண்டும், பேச வேண்டும், ஆரம்பிக்க வேண்டும். அது நம்முடைய நன்மைக்கு.
எளிதான காரியங்களை முதலில் எடுக்க வேண்டும். எடுத்து நடைமுறை வாழ்வில் அபியாசப்படுத்தும் முன் அவரோடு பேச ஆரம்பிக்க வேண்டும். அதுதான் அதிகாலை ஜெபம். அதிகாலை ஜெபம் அவருக்கு ரொம்ப பிடிக்கும். நீங்கள் செய்து பாருங்களேன். துதி ஸ்தோத்திரம் பலி செலுத்துவது, வேதத்தை முறையாக வாசிப்பது அவருக்கு பிடிக்கும். அவருக்கு நன்மை இல்லை. நீங்கள் அவருக்கு மார்க் போடாதீங்க. நான் பாரு இவ்வளோ செஞ்சு விட்டேன் என்று உங்களுக்கே நீங்கள் மார்க் போட்டு கொள்ளாதீர்கள். இதையெல்லாம் அவருக்கு பிடிக்கும், செய்யுங்கள். நாம் அவருடைய தேவனுடைய மக்கள், நாம் செய்ய வேண்டும். இது நம்முடைய குடும்பம், தெய்வ குடும்பம், நாம் செய்ய வேண்டும். இதை ஒழுங்காக பழக்கமாக ஒழுங்காக கொண்டு அவரிடம் வந்துதான் தன் மனதின் வேட்கையை சொல்லுகிறார், பகிர்ந்து கொள்ளுகிறார். உங்களோடு பகிர்ந்து கொள்வார், உங்களோடு பேசுவார். உங்களுக்கு செய்ய போகிற காரியத்தை எல்லாவற்றையும் சொல்லாவிட்டாலும் எதை நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டுமோ அதை சொல்லுவார். தான் செய்ய போகும் காரியங்கள் உங்களது எல்லையில் உங்களுக்கு தெரிந்தவரின் எல்லை செய்ய போகிறதை பகிர்ந்து கொள்வார். ஆபிரகாம் தேவனோடு இணைந்து பழக்கம் கொண்டவனாக இருந்தான். போகுமிடமெல்லாம் பலிபீடம் கட்டி பலிபீடம் கட்டி பலிபீடம் கட்டி பலி செலுத்தினான். அது பழக்கம் கொண்டவனாக இருந்தான். லோத்தின் பகுதி சோதோம் கொமோராவை அழிக்க போவதாக சொன்னார். ஆதியாகமம் பதினெட்டு பதினெட்டு. நான் செய்ய போகிறதை ஆபிரகாமுக்கு மறைப்பேனோ என்று சொல்லி பதினெட்டாம் அதிகாரம் பத்தொன்பது இருபது இருபத்தி ஒன்று வசனங்களில் பேசுகிறார். உடனே ஆபிரகாம் லோத்துக்காக பரிந்து பே பரிந்து பேசி வேண்டுதல் செய்கிறார். நீதியுள்ள நியாயாதிபதியான தேவன் ஆபிரகாம் என்ன செய்வான் இதை கேட்டவுடன் என்பது முன்னமே அறிந்திருந்தார். நான் சொன்னால் இவன் என்ன செய்வான் என்று. எத்தனை ஒரு எதிர்பார்ப்பு, எத்தனை ஒரு கணிப்பு பாருங்கள். ஆம், நாம் அவரோடு பழகி சமாதானமாக இருக்கும்போது அவருடைய ரகசியத்தை நம்மிடம் வெளிப்படுத்துகிறார். இது யாரோ பெரிய பெரிய பாஸ்டருக்கு பெரிய பெரிய ஆட்களுக்கு தானே நினைக்காது. உங்களிடம் சொல்லுவார். தம்முடைய செய்ய போகிற காரியத்தை உம்மிடம் சொல்லுவார். உங்களுக்கு தெய்வ பயம் இருக்கிறது, நிச்சயம் உங்களிடம் வெளிப்படுத்துவார். ஆம், அவர் பாரபட்சமற்றவர். இதைத்தான் யோபு தேவனுடைய ரகசிய செயல் என் கூடாரத்தின் மேல் இருந்தது என்று சொன்னான். யோபு இருபத்தி ஒன்பது நாள். தாவீது உறுதிப்படுத்தினார், கர்த்தருடைய ரகசியம் அவருக்கு பயந்தவர்களிடத்தில் இருக்கிறது என்று. சங்கீதம் இருபத்தஞ்சு பதினாலு. கேட்டீர்களா? ஏன் அதை நம்மிடம் வெளிப்படுத்துகிறார்? நம்மேல் வைத்த அன்பு, நம்மை உண்மை உள்ளவர் என்று எண்ணினதினால், நீ என் நண்பன், உத்தம நண்பன் என்பதனால் நம்மகிட்ட சொல்லுகிறார். நாம் தப்பித்து கொள்ள வேண்டும் என்பதற்காக, மற்றவர்களுக்காக பரிந்து பேசி ஜெபிக்க வேண்டும் என்பதற்காக. உன்னை பற்றி இப்படி சொன்னார், இப்படி செய்ய போகிறார் என்று பெருமையாக அது வந்துவிடக்கூடாது. அவர் நம்மிடம் ஒன்றை வெளிப்படுத்தினால் உடனே அதை ஜெபக்குறிப்பாக எடுத்து ஜெபம் பண்ண வேண்டும், பரிந்து பேச வேண்டும். அப்போஸ்தலர் இருபத்தி மூணாம் அதிகாரம் பதினேழுலிருந்து பதினாறு வரை வாசித்து பாருங்கள். பவுலை கொலை செய்ய வேண்டும் என்று நாற்பது பேர்கள் யூதர்கள் சபதம் செய்து கொண்டார்கள். அவனை கொலை செய்யும் வரையில் நாங்கள் உண்பதும் இல்லை, எதுவும் தண்ணீர் குடிப்பதும் இல்லை என்று. இந்த காரியத்தை ஒரு சிறு பையன் மூலமாக பவுலுக்கு ஆண்டவர் தெரியப்படுத்தினார். அதை பவுல் வந்து சேனாதிபதிக்கு தெரியப்படுத்தினார். சேனாதிபதி இரவோடு இரவாக பவுலை பத்திரமான இடத்துக்கு கொண்டு போய்விட்டார். கேட்டீர்களா? அதே போல் அப்போஸ்தலர் இருபத்தி ஏழாம் அதிகாரம் ஒன்பது பத்து வசனம், இது கப்பல் யாத்திரை வேண்டாம், எல்லாம் போகிறார்கள், கைதியாக கொண்டு போகிறார்கள். பவுலை கைதியாக கொண்டு போகிறார் ரோமாபுரிக்கு.
அப்படி போகும் பொழுது இந்த இடத்துல கொஞ்ச நாள் தங்கலாம், நாம் புறப்பட வேண்டாம் என்று சொல்லியும் அவர்கள் கேட்கவில்லை. ஆண்டவர் இவருக்கு உணர்த்தினார். ஒரு தேவ மனிதனுக்குத்தான் உணர்த்துவார். நாம் எல்லாரும் தேவ மனிதர்கள் தான். அவரோடு பழகி அவரோடு சமாதானம் இருந்து அவருக்கு நமக்கு எந்த விதமான ஒரு கசப்பு, ஐயோ இப்படி நெஞ்சிருவாரோ பண்ணிடுவாரோ என்ற பயம் இருக்கக்கூடாது. அப்படி இருக்கும் பொழுது நம்மிடம் சொல்லுவார். எல்லாருடைய பாதுகாப்புக்குத்தான் பவுல் சொன்னார். யாரும் கேட்கவில்லை. கப்பல் மாட்டிக்கொண்டது. நீங்கள் வாசித்து பாருங்கள். நீங்கள் அவரோடு பழகி சமாதானமாக இருந்தால் உங்களது பிரயாணம், டெசிஷன், மற்றவருடைய உறவு, திருமண காரியம், வாங்குதல், விற்றது எல்லாவற்றுக்கும் முன்னெச்சரிப்பு ஆலோசனை கொடுப்பார். நிச்சயம் உங்களுக்கு இந்த அனுபவம் கிடைத்திருக்கும். நீங்கள் நண்பர், நீங்கள் அவருடைய பிள்ளை, உங்களுடைய சொல்லாமல் செய்ய மாட்டார். சில காரியங்கள் நீங்கள் தவறாக செய்து விட்டீர்கள், தப்பு நடந்து விட்டது, அவருக்கு சற்று வருத்தம் என்றாலும் அந்த உறவை அவர் மறக்க மாட்டார், அந்த நட்பை அவர் மறக்க மாட்டார். உடனே இங்கே மன்னிப்பு கேட்டு அந்த மெயின் ஸ்ட்ரீமுக்கு வந்துவிட வேண்டும். இந்த செய்தியை தொடர்ந்து கேட்டு வருகிறீர்களே, இதுதான் பழகுதல், இதுதான் சமாதானத்தோடு இருத்தல். அடுத்து அவருடைய மொழி, லாங்குவேஜ் வசனம்தான். என் வார்த்தையை கொண்டு என்னிடத்தில் வாருங்கள் என்கிறார். வார்த்தையில் பழக்கம் இல்லை என்றால் அவரோடு பழக்கம் இல்லை என்றுதான் அர்த்தம். நீங்கள் வார்த்தையில் உங்களுக்கு பழக்கம் இருந்திருந்தால் அவரோடு பழகி கொண்டிருக்கிற அர்த்தம். அவர் வார்த்தையாகத்தான் இருக்கிறார். அவர் மனிதனாக இல்லையே, சொரூபம் இல்லையே, வார்த்தையாக இருக்கிறார். அந்த வார்த்தைக்குள் அவ்வளவு வல்லமை இருக்கிறது. அவரோடு வார்த்தை இல்லாமல் நாம் அவரோடு பழக முடியாது, பேச முடியாது. உங்கள் இருதயத்தில் தேவ வார்த்தை வாக்குகள் வாழ்ந்தால் சீக்கிரத்தில் அந்த வாக்கு வார்த்தையிலே நீங்கள் அமோகமாக வாழ்வீர்கள். மறுபடியும் நான் உங்களுக்கு சொல்கிறேன், உங்கள் இருதயத்தில் வார்த்தை வாழ வேண்டும். வார்த்தை வாழும் பொழுது, அதை நீங்கள் தியானிக்கும் பொழுது, அதை நீங்கள் நம்பும் பொழுது, அதை நீங்கள் விசுவாசிக்கும் பொழுது, நீங்கள் அதை அறிக்கை செய்து அப்படியே நடக்கும் என்று எதிர்பார்க்கும் பொழுது நீங்கள் வார்த்தையில் வாழ்வீர்கள். அந்த வார்த்தை உங்களை வாழ வைக்கும். ஹல்லேலூயா. அதன்படியே நடக்கும் என்பதாகும். யோசேப்புக்கு என்ன ஆண்டவர் கொடுத்தார்? சொப்பனம் தான் கொடுத்தார். அந்த சொப்பனத்தை இருதயில் வைத்துக் கொண்டார். அவனுக்கு தெரிந்ததால் கர்த்தர் பார்த்து கொண்டிருக்கிறார், கர்த்தர் என்னோடு இருக்கிறார், நான் செய்கிற ஒவ்வொரு காரியத்தை அவர் பார்க்கிறார் என்பதுதான் அவனுடைய இருதயத்தில். அந்த சொப்பனம் ஒரு வாக்கு வார்த்தையாக மனதில் வைத்துக் கொண்டான். அதை வாழ்ந்தான். அதனால் தான் அவன் எங்கு வைத்தாலும் அவன் சந்தோஷமாக இருந்தான். அவன் சந்தோஷமாக இருப்பதற்கு காரணம் அந்த வார்த்தையோடு அவன் வாழ்ந்தான். அந்த வார்த்தை அவனை வாழ வைத்தது, உயரத்தில் வைத்தது. ஹல்லேலூயா. ஓர்பால், நகோமிக்கு ரெண்டு மருமகள், ஓர்பால், ரூத்து. ரெண்டு பேருக்கும் ஒன்றாகத்தான் சொன்னாள். ஆனால் ஓர்பாலுக்கு பழக்கமில்லை, அதை தியானிக்கவில்லை, அதை பற்றி அபியாசம் இல்லை, ஆசைப்படவில்லை. அதனால் அவள் வரலாறு அத்தோடு முடிந்துவிட்டது. ஆனால் ரூத்தோ நம்பி இந்த மக்கள் வேண்டும், இந்த தேவன் வேண்டும், அது எப்படித்தான் இருக்கிறது என்று நேசித்து வந்தவள் நேசமான இடத்தை இடம் பிடித்தாள், மையத்தை இடம் பிடித்தாள். ஹல்லேலூயா. யாக்கோபின் மனைவி ரெண்டு பேர், லேயாள், ராகேல். ராகேலுக்கு பழக்கம் இல்லை, அந்த பலி செலுத்துவதில் பழக்கமில்லை, துதியில் பழக்கமில்லை, வார்த்தையில் பழக்கமில்லை, ஆராதனையில் பழக்கமில்லை. ஆகவே தான் அவள் சொரூபத்தை எடுத்துக்கொண்டு வந்தாள். அவள் முழுமையாக போய் கானான் சேர்ந்து வாழ முடியவில்லையே.
ஏராளமான நன்மைகள் பெற்று வாழ்ந்து பரம்பரையை வாழ வைக்க வேண்டுமானால் நீங்கள் தேவ வார்த்தையை மனப்பாடம் பண்ணி மனப்பாடு சிறு குழந்தையை போல் மனப்பாடம் பண்ணி தியானிக்க வேண்டும். அந்த வார்த்தையை அறிக்கையிட வேண்டும். சில வார்த்தைகள் வாக்குகளை படிக்கும் பொழுது உங்கள் உள்ளம் கொழுந்து விட்டு எரியும். அதுதான் உங்களுக்கு கொடுக்கப்பட்ட ரேமா வார்த்தை. அந்த ரேமா வார்த்தையை சொத்து போல எடுத்துக்கொள்ள வேண்டும். அது உங்களுக்கு ஒரு பத்திரம் போல எடுத்து வைத்துக்கொண்டு நீங்கள் மனப்பாடம் பண்ணி அதை அறிக்கை செய்ய வேண்டும். அப்படி செய்யும் பொழுது நேசர் உங்கள் மேல் நேசமாக இருப்பார். அப்படியே நிறைவேற்றி இவள் இவன் என் நேசத்துக்கு உரியவன் என்று உலகத்திற்கு காட்டுவார். அந்த அளவுக்கு உங்களையே உயர்த்துவார். யோனத்தான் தாவீதை உயிரை போல நேசித்தான். அதை நீங்கள் ஒன்று சாமுவேல் பதினெட்டாம் அதிகாரம் ஒன்றிலிருந்து நான்கு வரை வாசித்து பாருங்கள். யாருமே செய்ய மாட்டார். என்னதான் பழகினாலும் யாரும் செய்ய மாட்டார்கள். தம்முடைய பட்டயம், தம்முடைய வில்லு, தம்முடைய கச்சை எல்லாம் தாவீதுக்கு கொடுத்தான். ஒரு மனிதன் இன்னொரு மனிதனுக்கு யாருமே செய்ய முடியாத காரியங்களை செய்யும் பொழுது என் தேவாதி தேவன் தன் இரத்தத்தை கொட்டி, யாரும் செய்ய மாட்டார்கள், கொட்டி ஜீவனை கொடுத்து வாங்கியிருக்கிறார் நம்மளை. அப்போ நம்ம கொடுக்க மாட்டாரா? நம்மை நினைத்து பாருங்கள். நம்மளை பாதியிலே விட்டு விடுவாரா? அம்போன்னு விட்டு விடுவாரா? வேடிக்கை பார்ப்பாரா? எதுவும் நடக்காது. வார்த்தையில் பழகி கொள்ளுங்கள். அதை அதை சிநேகிக்க பழகி கொள்ளுங்கள். அதை சொல்லி சொல்லி பாருங்கள். அதை தியானம் பண்ணுங்கள். அப்படியே நடக்கும் என்று நம்புங்கள். அதுதான் பழகுதல், சமாதானமாயிருத்தல். ஜெபிக்கலாம். தகப்பனே, உம்மை நேசிக்கிறேன். என் நேசர் என்னுடையவர், நான் என் நேசருடையவள். உமது வார்த்தை எப்போது என் இருதயத்தில் இருக்கிறது. வார்த்தை எடுத்துக்கொண்டு உம்மிடம் வருவேன், கேட்பேன், நிறைவாக பெற்றுக்கொள்வேன், பூரணமாக வாழ்வேன், இந்த பூமியிலே வாழ்வேன். இயேசுவே நாமத்தில் பிதாவே. இன்றைய சிந்தனைக்கு ஒவ்வொரு நாளும் என் நேசருக்கு உகந்த கனிகள் மனமாற்றம். தினமும் கொஞ்சம் கொஞ்சமாக என் மனமாற்றத்தை காட்டுவேன். அதுவே நான் அவருக்கு கொடுக்கிற கனியாகும். அதுவே அவரை நேசித்ததுக்கு நான் காட்டுவதாகும். இதை நான் தேடி தேடி கொண்டு வருவேன். அவருடைய நட்பில் களி கூறுவேன். ஆமேன். ஹல்லேலூயா.